எடப்பாடியின் பாதக செயல்களை மக்கள் மறக்க மாட்டார்கள் என்று திமுக தெரிவித்திருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசின் எண்ணற்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடியின் பாதக செயல்களை மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்றும், CAA, புதிய வேளாண் சட்டம், உதய் மின் திட்டம் போன்ற பாஜக அரசின் மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடியை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்றும் திமுக கூறியிருக்கிறது. CAA, புதிய வேளாண் சட்டம், உதய் மின் திட்டம் போன்ற பாஜக அரசின் மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடியை மக்கள் மன்னிக்கவும் மாட்டார்கள். ஒன்றிய பாஜக அரசின் எண்ணற்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடியின் பாதக செயல்களை மக்கள் ஒருபோதும் மறக்கவும் மாட்டார்கள் என்று திமுக தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். ஒன்றிய பாஜக அரசினுடைய எண்ணற்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடியினுடைய பாதக செயல்களை மக்கள் மன்னிக்கவும் மாட்டார்கள். CAA, புதிய வேளாண் சட்டம், உதய் மின் திட்டம் போன்ற பாஜக அரசின் மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசை மக்கள் மன்னிக்கவும் மாட்டார்கள் என்றும் திமுக கடுமையாக சாடியிருக்கிறது. தற்போதைய செய்தியாக திரையில் பார்க்கிறோம். தேர்தல் பிரச்சாரம் என்பது ஒருபுறம் தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஒன்றிய பாஜக அரசினுடைய எண்ணற்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடியின் பாதக செயல்களையெல்லாம் மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள், எடப்பாடியை மக்கள் மன்னிக்கவும் மாட்டார்கள் என்று திமுக தற்போது தெரிவித்திருக்கிறது. புதிய வேளாண் சட்டம், உதய் மின் திட்டம் போன்ற பாஜக அரசினுடைய மக்கள் விரோத சட்டங்களுக்கு அப்போதைய அதிமுக அரசு ஒப்புதல் தந்த நிலையில் அதை மக்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள் என்று திமுக தெரிவித்திருக்கிறது. எண்ணற்ற பாஜக அரசினுடைய மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடியினுடைய பாதக செயல்களை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், மறக்கவும் மாட்டார்கள் என்று மக்கள் மத்தியில் திமுக தெரிவித்திருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று பாஜக கூறியவுடன் உடனே டெல்லிக்கு ஓடோடி சென்று ஆதரவு தந்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என்றும், ஒன்றிய பாஜக அரசினுடைய எண்ணற்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடியினுடைய பாதக செயல்களை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். CAA, புதிய வேளாண் சட்டம், உதய் மின் திட்டம் போன்ற பாஜக அரசினுடைய மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஆதரவு அளித்த எடப்பாடியை மக்கள் மறக்கவும் மாட்டார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று பாஜக கூறியவுடன் ஓடோடி டெல்லிக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமியை மக்கள் மன்னிக்கவும் மாட்டார்கள். மக்கள் இனியும் நம்ப ஏமாளிகள் அல்ல என்றும் திமுக தெரிவித்திருக்கிறது. CAA, புதிய வேளாண் சட்டம், உதய் மின் திட்டம் போன்ற பாஜக அரசினுடைய மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்த எடப்பாடியை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் திமுக தெரிவித்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.